உலகம் சுற்றும் வாலிபன் ஷூட்டிங் டைமில் அப்போது எம்ஜிஆர் சார் அப்பா கிட்ட அவர் பேசாத ஒரு காலகட்டம். அப்போ அந்த டைமில் பேசினதில்லை. படம் முடிஞ்சது, ஒரு 6 months 8 months shooting முடிஞ்ச பிறகு எம்ஜிஆர் சார் நேராக வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து அப்பாவை கேட்டார், இந்த மாதிரி ப்ரிவ்யூ போட்டிருக்கேன் சத்யா ஸ்டுடியோஸில் உலகம் சுற்றும் வாலிபன், வாயா வந்து படத்தை பார்த்து உன் அபிப்பிராயத்தை சொல்லுன்னு. அப்பா ஓகேன்னு சொல்லிட்டு நேராக வண்டியில் போய் அவங்க ப்ரிவ்யூ பார்த்தாங்க. ப்ரிவ்யூ பார்த்த பிறகு எம்ஜிஆர் சார் கேட்டாங்க நம்பியாரை, இந்த மாதிரி படம் பிடிச்சிருக்கா, நீ என்ன நினைக்கிற இந்த படத்தை பற்றி? அப்பா சொன்னார், படம் பிரமாதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எந்த குறையும் இல்லை, சான்ஸ்லெஸ், இது பெரிய ஹிட் ஆக போகுது, அது சந்தேகமே இல்லை. எம்ஜிஆர் சார் அப்போ சொன்னார், இல்லை இந்த நம்பியார் சாமியும் எம்ஜிஆர் நிஜ வாழ்க்கையில் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அது ஊரறிஞ்ச விஷயம். அண்ட் சிலப்போ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளாலேயே சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அது சில டைமில் அவங்க சண்டை போட்டுப்பாங்க, பேசிக்க மாட்டாங்க. That is what true best ஃப்ரெண்ட்ஸ்னால் அப்படி தான் இருப்பாங்க. உலகம் சுற்றும் வாலிபன் ஷூட்டிங் டைமில் அப்போது எம்ஜிஆர் சார் அப்பா கிட்ட அவர் பேசாத ஒரு காலகட்டம். அப்போ அந்த டைமில் பேசினதில்லை. படம் முடிஞ்சது, ஒரு 6 months 8 months shooting முடிஞ்ச பிறகு எம்ஜிஆர் சார் நேராக வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து அப்பாவை கேட்டார், இந்த மாதிரி ப்ரிவ்யூ போட்டிருக்கேன் சத்யா ஸ்டுடியோஸில் உலகம் சுற்றும் வாலிபன், வாயா வந்து படத்தை பார்த்து உன் அபிப்பிராயத்தை சொல்லுன்னு. அப்பா ஓகேன்னு சொல்லிட்டு நேராக வண்டியில் போய் அவங்க ப்ரிவ்யூ பார்த்தாங்க. ப்ரிவ்யூ பார்த்த பிறகு எம்ஜிஆர் சார் கேட்டாங்க நம்பியாரை, இந்த மாதிரி படம் பிடிச்சிருக்கா, நீ என்ன நினைக்கிற இந்த படத்தை பற்றி? அப்பா சொன்னார், படம் பிரமாதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எந்த குறையும் இல்லை, சான்ஸ்லெஸ், இது பெரிய ஹிட் ஆக போகுது, அது சந்தேகமே இல்லை. எம்ஜிஆர் சார் அப்போ சொன்னார், இல்லை இந்த படத்தில் ஒரு குறை இருக்குன்னு. அப்பா கேட்டார், என்னையா குறை, ஒன்றுமே இல்லையே, நீ இந்த படத்தில் இல்லை. அப்போ அப்பா சொன்னாரு, என்ன எனக்கு கால் ஷீட்டே இது கூப்பிடலையே அந்த படத்துக்கு, இந்த ஷூட்டிங் அப்போ கூப்பிடலையே. இல்லை, இந்த படத்தை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது, நீ இந்த படத்தை இருந்தா அது வேற லெவலுக்கு போகும். சரி, அப்பா யோசிச்சார், இந்த மாதிரி ஓகே ஒத்துக்கிறேன், நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லவே முடியாது, ஆனா நீ எனக்கு 3 மாசம் டைம் கொடுக்கணும். இந்த புத்த பிக்ஷு வேஷத்துக்காக நான் என்னோட பாடியை நான் ஒரு பாடி பில்டர் மாதிரி ஆக்கணும், அதுக்கு எனக்கு 3 மாசம் டைம் தேவை. எம்ஜிஆர் சார் ஓகே, எம்ஜிஆர் சாரோட படம் தான் சார், ஓகே நீ 3 months எடுத்துக்கோ. 3 மாசத்துக்கு பிறகு டெய்லி எக்ஸசைஸ், காலையில் ஈவினிங் எக்ஸசைஸ் பண்ணி போஷாக்கான சாப்பாடு சாப்பிட்டு அந்த கெட்டப், அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அப்போது ஒரு ரோப் மாதிரி போட்டு வெளியே வந்தார். ஷூட்டிங் அப்போ அந்த ட்ரெஸ்ஸை கழட்டினோன்னே அவர் பாடியை பார்த்தோன்னே எம்ஜிஆர் சொன்னார், யோ உள்ள போயா, மேக்கப் ரூம்குள்ள போயான்னு. அப்பா கேட்டார், ஏன் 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 யோ உள்ள போயா, ஏன் கண்ணை பற்ற போல இருக்கு, அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கா நீ பாடி கொண்டு வந்திருக்கியே.
ஸோ அதுக்கப்புறம் நடந்தது இங்கிலீஷில் that is ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அண்ட் எந்த ரசிகரை கேட்டால் அந்த டாப் 3 ஃபிலிம்ஸில் உலகம் சுற்றும் வாலிபன் ஐதர் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இருக்கும். இந்த படத்தில் அப்பா நடிச்சு ரொம்ப நல்ல பேர் வாங்கி, ஏற்கனவே ஒரு நல்ல பேர், ஆனால் இது வேற லெவலுக்கு கொண்டு போச்சு அந்த புத்த பிக்ஷு வேஷம். ஆனால் இது நிஜமாவே நடந்த கதை, அதனால உங்க கூட பகிர்ந்து கொண்டு நான் விரும்பினேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.